அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய எனது அருமை சகோதர சகோதரிகளே, பொதுவெளியில் நபிவழி என்ற தலைப்பின் கீழே இன்று அற்புதமான ஒரு விஷயத்தை நாம் இன்று உங்களோடு பகிரப்போகிறோம். ஒரு உண்மை நிகழ்வை உங்களுக்கு மத்தியில் நான் ஆரம்பத்திலே பகிர்ந்து கொண்டு அதற்கடுத்து அந்த உண்மை நிகழ்விற்கு ஏற்றாற்போல் இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்பதை நாம் பார்க்க போகிறோம். நான்கு ஐந்து வருடங்களாக தொடர்ந்து நான் பார்த்து வருகிற ஒரு விஷயம், நம்முடைய சிங்கப்பூர் நாட்டில் காலையில் நடைபயிற்சி மேற்கொள்ளுகின்ற ஒரு வழமை எல்லோரிடமும் இருக்கும். அந்த அடிப்படையில் நடைபயிற்சி மேற்கொள்ளுகின்ற அந்த நேரத்திலே அந்த கார் பார்க், அங்கே நான் வழமையாக ஒரு வாகனம் உள்ளே செல்வதை பார்ப்பேன். அது மெர்சிடிஸ் பென்ஸ் கார். அதில் ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க ஒரு முதியவர் இருப்பார். அவர் தான் அதை ஓட்டி வருவார். வந்தவர் அந்த காரை அழகாக அந்த கார் பார்க்கில் நிறுத்திவிட்டு கீழே இறங்குவார். அவர் கையிலே ஒரு பிளாஸ்டிக் பை இருக்கும். இன்னொரு கையில தோங், அதாவது குப்பையை பொறுக்குகிற அந்த இடுக்கி போன்ற ஒரு பொருள் அவர் கையில இருக்கும். அவர் இறங்குவார். இறங்கி அந்த கார் பார்க்கில் இருக்கிற குப்பைகளை எல்லாம் ஒன்றொன்றாக பொறுக்கி பொறுக்கி அந்த பையிலே போடுவார். பிறகு அப்படியே கார் பார்க்கை விட்டு வெளியே வருவார். பாதசாரிகள் நடக்கின்ற அந்த பெடஸ்ட்ரியன் வாக், அந்த பகுதியில் இருக்கிற குப்பைகளையும் பொறுக்கி பொறுக்கி அந்த பையிலே போட்டுக்கொண்டு செல்வார். ஆரம்பத்திலே நான் இதை பார்க்கும் பொழுது எண்ணினேன், இது ஏதோ ஒரு கரெக்டிவ் பனிஷ்மெண்ட். அதாவது கரெக்டிவ் பனிஷ்மெண்ட் என்று சொன்னால் பொது இடங்களிலே பொதுவாக குப்பை போடக்கூடாது, குப்பை போடுவது தடை. குப்பை போட்டால் அந்த காவல்துறை அதிகாரிகள் அவரை கண்டு பிடித்து விட்டால் அவரை எச்சரிப்பார்கள், ஸ்பாட் ஃபைன் போடுவார்கள். திரும்ப திரும்ப அவர் அதே தவறை செய்து வருகிறார் என்பது அந்த ரெக்கார்டில் தெரிய வந்தால் அவருக்கு கரெக்டிவ் பனிஷ்மெண்ட் தருவார்கள். அதாவது ஒரு இடத்திற்கு அழைத்து சென்று அங்கே இருக்கிற குப்பைகளை பூரா சுத்தம் செய்ய வேண்டும். அவர் அவர் கையில் பிளாஸ்டிக் வைத்திருப்பார், ஒரு தோங்கு வைத்து குப்பைகளை பொறுக்கி பொறுக்கி உள்ளே போடுவார். இது வழமை. நான் அப்படித்தான் நினைத்தேன். அந்த முதியவர் ஏதோ குப்பை போட்டிருக்கிறார் போல் இருக்கிறது, அவர் கரெக்டிவ் பனிஷ்மெண்ட்காக வேண்டி இப்படி குப்பைகளை பொறுக்கி பையிலே போட்டுக் கொண்டிருக்கிறார் என்று எண்ணினேன். அடுத்த நாளும் பார்த்தேன், அடுத்த நாளும் பார்த்தேன். தொடர்ந்து இரண்டு மூன்று தினங்களாக நான் பார்த்து வருகிறேன். சில நேரங்களிலே குற்றங்கள் அதிகமாகின்ற பொழுது அதற்குரிய தண்டனைகளும் நீண்டு கொண்டு செல்லும். அப்படித்தான் இருக்குமோ என்று நான் எண்ணிவிட்டேன். பிறகு நான் வேறு இடத்திற்கு என்னுடைய இருப்பிடத்தை மாற்றி சென்று விட்டேன். நான்கு ஐந்து வருடங்களுக்கு பிறகும் நான் அந்த வழியாக செல்லுகிறேன். பார்த்தால் அதே நபர் சற்று முதுமை தட்டிய நிலையில் வேறு ஒரு மெர்சிடிஸ் பென்ஸ், இப்பொழுது வந்த டாப் என் மாடல், அதிலே வந்து இறங்குகிறார். அதே போன்று கையிலே பிளாஸ்டிக் பை, அதே போன்று கையிலே தோங்கு வைத்திருக்கிறார். குப்பைகளை எடுத்து எடுத்து போட்டுக் கொண்டிருக்கிறார். என்னுடைய மனம் பொறுக்கவில்லை. அவரிடம் பேச வேண்டும் என்று நான் எண்ணினேன். நேரடியாக சென்று அவரிடத்துல மென்மையான முறையிலே பேச்சை ஆரம்பித்து நான் கேட்டேன், ஒரு நான்கு வருடங்களுக்கு முன்னால் நான் உங்களை இவ்வாறாக பார்த்தேன். நான்கு வருடங்களுக்கு பிறகும் உங்களை நான் பார்க்கிறேன். நீங்கள் அதே போன்று பொது இடங்களில் கிடக்கிற குப்பைகளை எல்லாம், நடைபாதையில் கிடக்கிற குப்பைகளை எல்லாம் பொறுக்கி பொறுக்கி உங்களுடைய பையிலே போட்டுக் கொண்டிருக்கிறீர்களே, நீங்கள் தவறாக நினைக்கவில்லை என்றால் என்ன காரணம் என்று எனக்கு சொல்லலாம் அல்லவா என்று கேட்டபொழுது அவர் சற்று சிரித்து விட்டு சொன்னார், என்னுடைய தோற்றம் அவரை என்னோடு பேச சொல்லியது, அதனால் அவர் பேசினார். நான் கேட்ட கேள்விக்கு மரியாதை கொடுத்து அவர் என்னிடத்தில் பேசினார். என்னுடைய வழமை, பொது இடங்களில் கிடக்கிற குப்பைகளை எல்லாம் அன்றாடம் ஒவ்வொரு நாளும் ஒரு மணி நேரம் நான் காலையில் ஒதுக்கி அதை எடுத்து பையிலே போட்டு அதை கொண்டு போய் குப்பை கிடங்கிலே நான் போட்டு விடுவேன். அப்பொழுது நான் கேட்டேன், துப்புரவு செய்வதற்காகத்தான் அரசு பணியாளர்களை நியமித்திருக்கிறதே, அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் ஏன் இதை செய்கிறீர்கள்? அதற்கு அந்த முதியவர் பதில் சொன்னார், சகோதரரே, இதன் மூலமாக எனக்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது, நான் ஒரு சந்தோஷத்தை உணர்கிறேன், எனக்கு பிடித்த ஒரு வேலையாக இருக்கிறது, என்னால் முடிந்த ஒரு சமூக பணியை நான் செய்து வருகிறேன், யாருமே செய்ய முன்வராத ஒரு சமூக பணி, அதை நான் செய்தேன், செய்து வருகிறேன், எனக்கு சந்தோஷம் கிடைக்கிறது, மன அமைதி கிடைக்கிறது, அன்றைய நாள் முழுவதும் நான் சந்தோஷமாக உற்சாகமாக இருக்கிறேன். இதன் மூலமாக என்னுடைய மனதில் இருக்கிற அகந்தை நீங்கி விடுகிறது. நான் சராசரி ஒரு மனிதன், இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறேன், உலகத்தில் வாழுகின்ற வரை பிறருக்கு பயன் தருகின்ற மனிதனாக வாழ வேண்டும், மரணிக்கின்ற பொழுது மன அமைதியோடு மரணிக்க வேண்டும், அதனால் தான் இதை நான் தொடர்ந்து செய்து வருகிறேன் என்று அவர் சொல்ல, அந்த இடத்திலே நான் ஒரு நிமிடம் பேசுவதற்கு வழி இல்லாமல் திகைத்து நின்றேன். அவரை பார்க்கின்ற பொழுது எனக்கு மனதிற்குள் ஒரு பொறாமையாக இருந்தது. பெரிய செல்வந்தர் வருகின்ற அந்த வாகனமோ பார்த்தால் டாப் என் நவீன ரக மெர்சிடிஸ் பென்ஸ், அந்த வாகனத்தில் வந்து இறங்குகிறார். சர்வசாதாரணமாக யாரை பற்றியுமே அவர் பொருட்படுத்தவில்லை, எதை பற்றியுமே பொருட்படுத்தவில்லை, குப்பைகளை அள்ளி போடுகிறார். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த நபி மொழி எனக்கு ஞாபகத்திற்கு வந்தது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உடம்பில் இருக்கிற எலும்பு இணைப்புகள் ஒவ்வொன்றிற்கும் அது ஆரோக்கியமாக இருப்பதற்கும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்கும் அவன் ஒவ்வொரு நாளும் தர்மங்கள் செய்ய வேண்டும். அந்த அடிப்படையில் தர்ம பட்டியலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், நடைபாதையில் கிடக்கின்ற குப்பை கூளங்களை அகற்றுவது. குப்பை கூளங்களை அகற்றினால் தர்மம் என்று நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருகிறது. நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஈமானு பிதுஉ வ சப்ஊன் அவ் பிதுஉ வ சித்தூன ஷுஅபா. ஈமான் எழுபது சில்லறை அல்லது அறுபது சில்லறை கிளைகளை கொண்டது. அஃதலுஹா கவுலு லா இலாஹ இல்லல்லாஹ். அதில் டாப் மோஸ்ட் முதல் தரத்தில் இருப்பது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஷஹாதா கலிமாவாகும். வ அத்னாஹா, அதில் கடைசியாக இருப்பது இமாத்தத்துல் அதா அனித் தரீக், நடைபாதையில் கிடக்கிற குப்பை கூளங்களை அகற்றுவது. ஈமானின் ஒரு கிளை குப்பை கூளங்களை அகற்றுவது. அன்பிற்கினியவர்களே, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, எவர் ஒருவர் மக்களுக்கு இடையூறு தருகின்ற பொருட்களை மக்கள் நடந்து செல்லுகின்ற பாதைகளிலிருந்து அப்புறப்படுத்துவாரோ, நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவர் சொர்க்கம் செல்லுகின்ற பாதையில் இருக்கிற இடர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி சொர்க்கம் செல்ல வழிவகுப்பான்.
அன்பிற்கினியவர்களே, நடைபாதைகளில் செல்பவர்கள், நடைபாதை ஓரங்களில் அமர்ந்து பேசுபவர்கள், பூங்காக்களின் இருக்கைகளில் அமர்ந்து பேசுபவர்கள், இப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இஸ்லாம் ஒரு ஒழுங்குமுறையை சொல்லித் தருகிறது. நீங்கள் இப்படி பொது இடங்களில் அமர்ந்து உங்களிடையே சந்திப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், உங்களுக்கிடையே பேசிக்கொள்ள வேண்டும் என்று இருந்தால் அந்த இடத்திற்குரிய கடமைகளை நீங்கள் நிறைவேற்ற வேண்டும். அந்த கடமைகளில் ஒன்று என்ன தெரியுமா? அங்கிருக்கிற குப்பை கூளங்களை, மக்களுக்கு தொல்லை தருகிற பொருட்களை நீங்கள் அப்புறப்படுத்த வேண்டும், பாதசாரிகளுக்கு உதவிகரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். அன்பிற்கினியவர்களே, அற்புதமான விஷயம், எவ்வளவு ஆழமான விஷயம். அந்த முதியவர் செய்த அந்த செயலை நான் இந்த நபிமொழிகளோடு ஒப்பிட்டு பார்க்கிறேன். அவருடைய கொள்கையை பற்றியோ சமயத்தை பற்றியோ நமக்கு இங்கு அக்கறை இல்லை. ஆனால் அவர் செய்த செயல் இருக்கிறதே, ஒவ்வொரு தனி மனிதனையும் உந்தி தள்ளக்கூடியதாக, உற்சாகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது அல்லவா? அன்பிற்கினியவர்களே, ஒரு மனோ தத்துவம் சொல்லுகிறது, எவர் ஒருவர் காலையில் எழுந்தவுடன் தான் இரவு உறங்கிய அந்த விரிப்புகளை மடித்து, அந்த போர்வைகளை மடித்து, தான் உறங்கிய அந்த விரிப்பை சரி செய்து சுருக்கம் இல்லாமல் தட்டிவிட்டு உதறிவிட்டு அதை முறைப்படுத்துகிறாரோ, அவருடைய அன்றைய வாழ்க்கை தூய்மையாக சுத்தமாக ஆரம்பமாகும். இந்த பழக்கம் சிறுபிராயத்திலிருந்தே குழந்தைகளிடத்தில் வந்துவிட்டால் பொதுமக்களுக்கு பொது இடங்களில் இருக்கிற தொல்லை தருகிற பொருட்களை முறைப்படுத்த வேண்டும் என்ற உணர்வு ஏற்படும். அன்பிற்கினியவர்களே, இஸ்லாம் பொது இடத்தில் இருக்கிற குப்பை கூளங்களை அகற்ற சொல்லுகிறது, தர்மம் என்று சொல்லுகிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? அதே போன்று பொது இடங்களில் குப்பைகளை போடுவது, அண்டை வீட்டாருக்கு தொல்லை தருகின்ற விதத்தில் தங்களுடைய கழிவு நீர்களை வெளியேற்றுவது, குப்பைகளை போடுவது, கொசுக்கள் ஏற்படுவதற்குரிய சூழலை உருவாக்குவது, இவைகளெல்லாம் அதர்மமாக கருதப்படும். அதர்மங்கள் எல்லாம் பாவங்களாக எண்ணப்படும். பாவங்கள் அனைத்துமே நரகத்துக்கு வழிகாட்டும். நம்முடைய குழந்தைகளிடத்திலே இந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டுமா? அவருடைய விரிப்பில் இருந்து ஆரம்பம் செய்யுங்கள். அவருடைய விரிப்பை அவர் முறைப்படுத்துகின்ற பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். அவர் கலற்றி வைக்கின்ற அழுக்கு சட்டைகளையும் அழுக்கு ஆடைகளையும் அதற்குரிய இடத்தில் கொண்டு போய் வைக்க சொல்லுங்கள். தான் உண்ட உணவு தட்டை தானே எடுத்து கழுவுகின்ற பழக்கத்தை ஏற்படுத்துங்கள். இதையெல்லாம் செய்தால் நிச்சயமாக அவரிடத்தில் சமூகத்திற்கு பயனளிக்கின்ற அல் இமாத்தத்துல் அதா என்று சொல்லப்படுகின்ற நடைபாதையில் கிடக்கிற குப்பை கூளங்களை அகற்றுவது என்ற பழக்கம் ஏற்படும். இதைத்தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வழிமுறையாக சொல்லித் தந்தார்கள். இதை நாம் செய்து வந்தாலும் கூட இன்றிலிருந்து இது நபி சொன்னவை, நமக்கு சொர்க்கத்து பாதையை எளிதாக்கி தருகின்ற செயல் என்ற உணர்வோடு நாம் செய்ய ஆரம்பித்தோம் என்று சொன்னால் நன்மை கிடைக்கும், தர்மம் செய்த கூலி கிடைக்கும், அல்லாஹ்விடத்தில் பெருத்த சன்மானம் காத்து கிடக்கிறது. அன்பிற்கினியவர்களே, Clean earth get reward. சுத்தமாக வையுங்கள் சுற்றுச்சூழலை, அல்லாஹ்விடம் நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள் என்று கூறி எனது வார்த்தை வரிகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.